நீயே சொல்ற அண்ணன் ஜி ஸ்கைன்னு ஒரு கிரிக்கெட் அணி இருக்குன்னு ஐபிஎல்ல ஒருத்தம் கூட தமிழா இல்லைன்னு பதினோரு பேரும் தமிழா உங்க அண்ணன் வந்து ஆடுவான் இங்க பாக்க சொல்றான் ஏ அண்ணன் இப்ப பாக்குறேன் தேர்தலில் நீ ஒரு தடவை விவசாயப்பாடு முதல்ல இந்த ஸ்டாலின் படம் உதயநிதி படம் இதெல்லாம் கல்வி வச்சிருக்கல அவனெல்லாம் போடா போடா என் பிள்ளைகள பாடுறா என் தலையை பட குறிச்சிட்டிருக்கான் அப்படி ஆ நான் நானும் உன்னைய நேசிக்கிறேன் எத்தனை காலம் உன்னை நானும் சைக்கிழிச்சிட்டு இருக்கேன் சும்மா வாது சும்மா சில பெண்கள் அப்படி போய்ட்டு அந்த மாதிரி அந்த மாதிரி சும்மா ஒரு கடை காட்டி விடுப்பா இந்த கருணாநிதி ஜெயலலிதா இந்த பார்த்து அரசியல் செய்ய வந்த மகன் இல்ல நான் வீழ்ந்தாலும் என் இனம் எழுந்தால் போதும் நான் செத்தாலும் என் இனம் வாழ்ந்தால் போதும் என்று நின்ற மறவன் பிரபாகரனி வழித்தளத்தில் வந்த பிள்ளைகள் நீ பிள்ளை முறிக்க போற போது அஞ்சாறு பேரை கொண்டு போயிருந்தார் அதனால நாம வர்றோம் கல்லுக்கடையை திறக்கிறான் பணம்பால் தென்னம்பால் மூலிகை சாறு இதம் மூடுறோம் இதம் மூடுறோம் விடுறா வேற வழியும் இருக்குடா பால் ஒன்பது லட்சம் கோடிக்கு பாலின் சந்தை மதிக்கு உனக்கு ஆந்திர அளவுக்கு இருக்கு அண்ணன் வந்தா நானே மாடு வளர்ப்பேன் முதலமைச்சர் எங்க எங்க இருக்காரு மாட்டு பண்ணையில் நிக்கிறாருங்க கோயில்பட்டியில அங்க வாடா நான் எத்தையை செஞ்சுக்கிட்டு வால்ல இருக்க உள்ளிய பிடிக்கிட்டு வந்து பாடுறேன் மாடு என் செல்வம் அடா மாடாடா கேடில் விழி கேடில் விழி செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற இறையில் வாடிக்கிறா என்னுடைய வேதம் மனிதனுக்கு கல்விதான் செல்வம் ஆனாலும் மாடும் நம் செல்வம் எங்க பாட்டனார் பல்வ பெருமகன் நீ ஏதோ மாடு நினைச்சிருக்க என் உடன் பிறந்தவன்டா உசலம்பட்டியில வந்து பாடுறா ரேஷன் கார்டில் அதன் பேர் இருக்கும் கருப்பு யாரு காலைடா குடும்ப ஒளிப்பட இருக்கல குடும்ப படம் இருக்குல்ல அதுல நடுவாள நின்னுக்குறான்டா காலை எங்க கூட பிறந்தவன் நீ நினைச்சுக்க ஐயாயிரம் ஆண்டுகள் எங்க கூட இருக்கான் நீ சேட்ட பண்ணிட்டு இருக்க மாடு வளர்க்கறது கேவலம் ஆடு மாடு மேய்க்கிறது கேவலம் வேளாண்மை செய்யறது கேவலம்னா என்னையெல்லாம் எல்லாம் என்னங்க படித்தவன் விவசாயம் பார்க்கலாமுங்க படித்தவன் ஏன் சாப்பிடணும் அவர் தான் படிச்சுட்டார்ல பசிக்காம இருக்கணும்ல

தம்பி அண்ணனை தவிர யாரும் உனக்கு அக்கறையா சொல்லி கொடுக்க மாட்டான் தம்பி நானே இப்போ உங்கள்ட்ட ஓட்டு காட்டு வந்தேன் வச்சுக்காட்டே வீட்டுக்கு ஒரு கார் கொடுக்குறேன் வீட்டுக்கு ஒரு மோட்ரு பைக்கு வீட்டுக்கு அஞ்சாறு செல் வேற வேறடா வேணும் எல்லாம் தள்ளி நம்பாடு சொல்லிட்டு ஏ ஆட்சிக்கு வந்தவரும் காதலை பஞ்சம் வச்சுட்டு போயிட்டு இருக்க என்ன கேட்ட உதயநிதி ஸ்டாலின் ஐயா ஸ்டாலின் சொன்னதெல்லாம் நிறைவேற்றிட்டாங்களா கூட்டுறவு வங்கி கடனை நாங்கள் வந்தால் தள்ளுபடி செய்வோம் நீங்கள் வைத்த நகை அடமான வைத்த நகைகளை திருப்பி தருவோம் நீங்கள் நகை வைத்திருந்தால் உடனே அடமான வைங்கள் நாங்கள் வந்தால் திருப்பி தருவோம் பேசினாரா இல்லையா இதை நம்பி அடமான வச்சிடம் தெரியல தெரியா எங்க ஏன் திருப்பி தரல ஏன் திருப்பி தரல இவங்க நம்ம கேட்கறது இங்க மாட்டாங்க கேட்காதா செய்வீங்க பெட்ரோல் செலவு அதெல்லாம் விட அதெல்லாம் நமக்கு தேவையில்ல அதெல்லாம் நமக்கு நிறைய வேலை இருக்கு உலகத்தில் எல்லா மொழி வழி தேசிய இனங்களையும் போல பெருமையோடு உயர்ந்து சிறந்து நம்ம வாழணும்னா நம்ம இந்த நிலத்தை ஆளணும் நாம் ஆளும் போது ஏழைக்கொரு கல்வி பணக்காரனுக்கு ஒரு கல்வி இல்ல பாகுபாடு இல்லாது தனியார் பள்ளிக்கூடங்களில் கல்லூரிகளில் நம் தம்பி தங்கைகளை படிக்க வைத்தால் தான் என்ற நிலை மாறி அரசு பள்ளி கல்லூரிகளில் ஆக சிறந்த கல்வியை கொடுத்து இலவசமா கொடுத்து ஒரு ரூபாய் கட்டணம் இல்லாம கொடுத்து ஒன்னா வகுப்பு முதல் உயர் கல்வி ஆராய்ச்சி கல்வி வரை என் பிள்ளைகளுக்கு கொடுப்பேன் நல்ல நெஞ்சில வீரனை சுமக்கணும்டா வீரனை சுமக்கணும் வெட்டி எங்க போனாலும் பிரச்சனைகளை கேட்டு கேட்டு அண்ணனுக்கு மண்டை சூடாகி குடிச்சுட இத்தீண்டு மூளை நிறைய வேலை பாக்க சொல்லலாம் ஏ அண்ணன் இப்ப பாக்கிறேன் தேர்தலில் நீ ஒரு தடவை விவசாய பாரு ஆமா நீ இங்க பாரு

அவரு பெருமையாயிரா போடா சும்மா நீ வந்து சோம்பிக்கிட்டு முதல்ல இந்த ஸ்டாலின் படம் உதயநிதி படம் கல்ல வச்சிருக்க அவனெல்லாம் போடா போடா என் பிள்ளைகளை பாடுறா என் தலைவன் படத்தை வச்சிருக்கான் நெஞ்சில வீரனை சுமக்கணும்டா வீரனை சுமக்கணும் வெட்டி வெட்டி வேலை பார்க்க வெட்டி சவடால் விடுறவனை பார்க்கக்கூடாது நாங்கள் மோடிக்கு அஞ்ச மாட்டோம் ஈடிக்கு அஞ்ச மாட்டோம் அப்பையும் அப்பா ஒரு காலில் மயம் ஒரு காலில் கட்டி பிடிச்சி கண்டிப்பாக போய் தெரிஞ்சுக்கிட்டாங்க ஏ இந்தியாவில் இத்தனை மாநிலம் இருக்குது எந்த மாநிலத்தில் அது விளையாட்டு போட்டி தொடங்க நலத்திட்டம் தொடங்க மோடியை கூட்டிகிட்டு வந்துருக்கான்னு தோற பாரதிய ஜனதா ஆளுற மாநிலத்தில் அந்த ஆளை தீர்ந்துருது இல்லை ஜஸ்ட் போட்டியாக வாங்க ப்ளீஸ் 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 கேளோ இந்தியா வாங்க வாங்க கேளோனா என்னங்க இந்தியில் விளையாட்டு அப்போ போன தடவை ஹிந்தி தெரியாது போடான்னா ஆட்சிக்கு வந்தால் ஹிந்தி தெரியும் வாடாவா ஆ நான் நானும் உன்னை நேசிக்கிறேன் நான் ரொம்ப நாளாக உடனே நேசிக்கிட்டு தான் இருக்கேன் நீ தான் என்னை ஒருதலை காதலாக்கி விட்டுட்ட ஒன் சைட் லவ்வாகவே இருக்கு ரொம்ப நாளாக நான் ஆலோசனை நான் லவின்னு சொல்லும்போது நீ ஹைக்கியூ ஹைக்கியூங்கிறேன் நானும் உன்னை விட்ட பாடில்லை நானும் நல்லா தாடி எடுத்து பார்த்தேன் தாடியை வச்சு பார்த்தேன் டைட்டாக சட்டை போட்டு பார்த்தேன் ஜீன்ஸ் போட்டு பார்த்தேன் இன்னும் லவ் பண்ணுற மாதிரி தெரியல நான் உரிய உரி உன்னை காதலி சுற்றுறேன் நீ கஞ்சா குடிக்கிறவன் பான்பராவுக்கு போடுறவன் தண்ணி அடிக்கிறவன் அடுத்த தாலி எடுக்கிறவன் முல்லை மரித்தனம் பண்ணுறவன் கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போகிறவன் இவனை கல்யாணம் பண்ணிட்டு வந்துடுவேன் நானும் சலிக்காம திருப்பி திருப்பி எத்தனை காலம் உன்னை நானும் சைக்கிள் அடிச்சுட்டு இருக்கேன் சும்மாவாது சும்மாவாதுன்னு ஒரு சில பெண்கள் அப்படி போயிட்டு அந்த மாதிரி அந்த மாதிரி சும்மா ஒரு கடைக்கண்ணை காட்டி விடுப்பா பதிமூணு வருஷமா உன்னை காதலித்து சுற்றுரானப்பா ஒரே ஒரு சைக்கிள் அது கண்ணி விட்டு போப்பா அந்த செம்பளை இன்னும் பார்த்து ஒருத்த விடுப்பா நான் என்னப்பா கேட்டேன்

விவசாயிக்கு நீ போட்டு போடலடா நீ மானசாய் சோதிங்கறான் நன்றி உணர்ச்சி உனக்கு இருந்தா மூணு வேளை நீ உப்பு போட்டு சோதிங்கிறது உண்மையா இருந்தா நன்றியோட ஒரு தடவை விவசாயிக்கு நன்றி ரொம்ப நாளா வெம்புழுதியில வெங்காட்டுல வேர்க்க பனியில மலையில வெயில்ல காஞ்சு உப்பு உடம்பெல்லாம் வேர்வையாக உப்பு பூக்க கால்ல வெடிப்பு வெடிக்க கண்ணுமொழி விழுங்க கண்ணச்சதை தொங்க வெம்பாடு விட்டு விளைச்சி எனக்கு உணவளித்து உயிர் காத்த சாமி உனக்கு ஒரு ஓட்டு நன்றி போடுறா ஒவ்வொரு ஓட்டு போடுறாங்க நாட்டை எங்கள்கிட்ட கொடுக்க நிம்மதியாக பாடு உன் நாட்டை உலகத்தின் தலை சிறந்த நாடாக மாற்றி காட்டுவேன் இந்த கருணாநிதி ஜெயலலிதா இந்த எம் ஜிஆர் பார்த்த அரசு செய்ய வந்த மகன் இல்லை நான் விழுந்தாலும் என் இனம் எழுந்தால் போதும் நான் செத்தாலும் என் இனம் வாழ்ந்தால் போதும் என்று நின்றுற வீரம் மரணன் பிரபாகரினி வழித்தடத்தில் வந்த பிள்ளைய நாங்கள் உலகத்துல எத்தனை புரட்சிகளண்டாருனா மாசத்திங்கு ஹோ சி மின் தேகு வேரா மாட்டம் வைத்து மாற்றில் லூதர் கிங் எத்தனை பேர் வந்தாங்க எல்லாரும் வரலாற்றையும் வாசித்து நேசித்து சுவாசித்து நின்ற நம் தலைவன் பிரபாகரன் இந்திய பெருநிலத்தின் மாபெரும் வீரன் சுபாஷ் சந்திர தான் தன்னுடைய குருவாக ஆசானாக முன்னத்தி ஏறாக ஏற்றுக்கொண்டு சுபாஷ் இஸ் மை லீடர் சுபாஷ் இஸ் மை ஆசான் மை டீச்சர் அப்படி இருக்கு அப்படி ஏற்றுக்கு நின்ன வேண்டாம் நம் தலைவன் நீ எல்லாம் முறிக்கச் சொல்ல போற போது அஞ்சு ஆறு வேளை கொன்னுட்டுப் நானே வெறி கொண்டு இருக்கேன் நீ வேற ஏத்தி விடாதே டேய் இன்னைக்கு இன்னைக்கு ஆரம்பிச்சு நான் ரெண்டு மாசம் இதே மாதிரி கத்திப் போறேன்டா சித்தி போறேன்டா நான் போயிட்டேன்னு நினைச்சு படுத்துறாதப்பா எல்லாம் படுத்து போயிரும்ப்பா கைரே செய்து வேலை செய்ப்பா ஓப்பா அம்ம่าட்ட பேசுப்பா கட்டா பேசுப்பா தங்கச்சிட்ட பேசுப்பா தம்பிட்ட பேசுப்பா எப்பா தயவு செய்து ஒரே ஒரு ஓட்ட விவசாயிக்கு போட்டிருப்பான்னு சொல்லுப்பா இல்லைன்னா உயிரோட தூக்கி எங்களை சுடுகாட்டாக போட்டிருப்பா நிம்மதியாக போகிறேன்ப்பா